ஓர் ஊரில் பரம ஏழை ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஏதுமில்லா ஆண்டியாக இருந்தான். அவன் ஊரெங்கும் வெறுங்காலுடன் நடந்து வந்தான். அவனுக்கென்று எந்த ஓர் இருப்பிடமும் கிடையாது. அவனிடம் நீர் பருகுவதற்கு கூட குவளை ஏதும் இருக்கவில்லை. அவன் ஒரு குயவனிடம் சென்று அவ்வப்போது மீண்டும் மீண்டும் வேண்டினான்.
எனக்கு ஒரு பானை கொடுங்களேன், அது ரொம்ப எனக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
10 மாதம் கெஞ்சிய பின்னர் குயவன் அவனுக்கு ஒரு பானையை கொடுத்தான். ஆண்டி பானையை எடுத்து உற்று நோக்கினான்.
ஆஹா, எனக்கு பானை கிடைச்சிருச்சு.
ஆனந்த களிப்பில் பானையுடன் ஆடத் தொடங்கினான்.
ஐயா, எனக்கு பானை கிடைச்சிருச்சு, பானை கிடைச்சிருச்சு, பானை கிடைச்சிருச்சு.
இன்பமாக பானையை மேலே தூக்கி போட்டான். ஆனால் அதை பிடிக்க தவறி போட்டு உடைத்தான். கருத்து: ஆண்டி 10 மாதங்கள் குயவனிடம் வேண்டி பெற்ற பானையானது ஜீவன் 10 மாதம் இறைவனிடம் வேண்டி பெற்ற மனித பிறவியை குறிக்கிறது. கஷ்டப்பட்டு பெற்ற பானையை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்த ஆண்டியைப் போல் பெரும்பாலான மக்கள் கஷ்டப்பட்டு பெற்ற மானிடப் பிறவியை கூத்தாடி கூத்தாடி வீணடிக்கின்றனர். மானிடப் பிறவி என்னும் பானை புலனின்பத்தில் ஈடுபடுத்தப்பட்டு உடைக்கப்படுகிறது. அதன் பின்னர் ஜீவன் மற்றொரு பானையை, அதாவது உடலை வேண்டுகிறான். இவ்வாறாக பற்பல பிறவிகளை அவன் கடந்து செல்கிறான். அறிவுடைய மனிதன் கஷ்டப்பட்டு இறைவனிடம் வேண்டிப் பெற்ற மானிடப் பிறவியின் மதிப்பை உணர்ந்து அதன்படி செயல்பட வேண்டும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று கனடாவில் இருந்து 24 மணித்தியாலங்களும் ஒலித்து கொண்டு இருக்கின்றது. கேளுங்கள், வாருங்கள், தாருங்கள் ஆதரவை. நன்றியுடன் இது RGR மோகன்.